ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கடன் கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து கடன் வந்து தர வேண்டியதாக இருக்கும், திருப்பி தர வேண்டியதாக இருக்கும். இல்லை வந்து ஏதாவது பொருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப தாமதமாக அது வந்து ஆகிட்டு இருக்குது. இப்படி வந்து நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் கிட்ட கேட்ட வரங்கள் உடனே கிடைப்பதற்கு நம்ம வந்து முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறை சொன்னாலே போதும், நம்மளுக்கு வந்து அனைத்து பலன்களும் வந்து உடனே கிடைக்குமா. இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து எப்போனாலும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லலாம். எப்போல்லாம் நம்மளுக்கு தோணுதோ அப்போல்லாம் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மந்திரம் என்ன மந்திரங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவண பவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை உங்களுக்கால் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முதலே சொல்லியிருந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கேட்ட வரங்கள் கிடைப்பதற்கு முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த மந்திரங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலான்னு வந்து சொல்லியிருந்தோம். அப்படி என்ன மந்திரம் வந்து என்ன பெரிய நம்மளுக்கு வந்து வேண்டிய பலன்களை உடனே கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப காலமாக ஒருத்தங்களுக்கு வந்து கடன் அடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தான் கொடுத்தாலுமே உங்களால் அடைக்கவே முடியலை. ஒரு சில பேர் வந்து வட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு வட்டி மட்டும்தான் கொடுப்பாங்களே தவிர முதல் வந்து அவங்களால அடைக்க முடியாது, கடைசியில் முடியாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி வட்டி வந்து கழுத்தை நெரிக்குது, என்னால் முடியவே இல்லை, இதுக்கு மேலே என்னால் முடியாது முருகா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணணும், விளக்கு ஏற்றணும், கண்டிப்பாக குளிக்கணும், அந்த மாதிரிலாம் எந்த அவசியமும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து எப்போல்லாம் கஷ்டமாக இருக்குதோ, எப்போல்லாம் மனசில் சொல்லணும்னு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரங்களை வந்து சொல்லலாம். நம்ம தானால் சொல்லும்போது முருகப்பெருமானோட அந்த அருளும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கேட்ட வரங்களை கொடுக்கும். ஸோ அதனால் முருகப்பெருமானை 100% யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்க வந்து உங்களோட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். அதற்குரிய பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் முருகப்பெருமானை உணர முடியும். இது வந்து 100% உண்மை. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஜஸ்ட் இது வந்து ஒருத்தங்க சொல்கிறாங்க நான் கேட்குறேன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் 100% முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். இது வந்து நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்களும் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பம் நடப்பதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது வந்து என்ன மந்திரம் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க.
இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே. இதுதாங்க நம்ம சொல்லக்கூடிய அந்த முருகன் மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து அப்படி ஒரு மாற்றம் நிகழுமா. 6 முறை சொன்னாலும் சரி, 90 முறை சொன்னாலும் சரி, 108 முறையோ 1008 முறையோ உங்களுக்கு எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஒரு முறை சொன்னாலும் அதற்கான முழு பலன்களையும் நீங்கள் வந்து பெற முடியும். இதற்கு வந்து நம்ம வந்து மந்திரம் சொல்கிறோம், நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கிது அப்படின்னா நம்மளோட நம்பிக்கையை பொறுத்து அது வந்து 100% நம்மளுக்கு வந்து முழுமையாக கிடைப்பதும் கிடைக்காததும் நம்மளோட நம்பிக்கையை பொறுத்தது தான். ஸோ வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை முழுமையாக நம்பி இதை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு வந்து 100% பலனை வந்து அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தருவாருங்க. இந்த பதிவு வந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். இந்த பதிவு வந்து உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.